என்ன?
சாப்பாடு இருக்குது.
ஆ,
சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுக்கு என்ன உனக்கு?
இது வேஸ்ட்டாக போகலாமா?
எது இட்லியா?
ஆ,
இட்லி இருந்தால் நைட்டுக்கு ஒரு சாப்பிட்ருக்கலாம். நைட்டுக்கு ஒரு நீ சாப்பிட்ருப்ப, நான் சாப்பிட மாட்டேன் காலைல சுட்ட இட்லி.
அது வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு தான் எட்டுன்னு வந்தேன். நான்லாம் பழைய குழம்பு எடுத்து ஊற்ற மாட்டேன், பழைய இட்லி எடுத்து போட மாட்டேன், பழைய சோறு எடுத்து போட மாட்டேன்,
என்ன பண்ணுவ? அப்படியே தின்றுவியா?
சாப்பிட்டுடுவேன்.
ம்.
உங்களை மாரிலாம் எடுத்து போட மாட்டேன்.
இது நைட்டு வச்ச சாம்பார், அது காலைல வச்ச கார சட்னி.
ஆமாம் ஆமாம், வேஸ்ட்டு பண்ணலாமா?
ம்.
ஒரு வேளை கஞ்சிக்கு எவ்வளோ அவசரப்பட்டோம்.
இட்லி இட்லி வந்து கலர் ஆகுது, கருப்பு உளுந்து.
ம்,
ஆ.
இட்லி இட்லி சோறு குழம்பெல்லாம் நான் வேஸ்ட்டே பண்ண மாட்டேன்.
ம்.
என்ன இந்த இப்போ ஒரு வேளை கஞ்சிக்கு எவ்வளோ அவசரப்பட்டோம்.
புட்டு புட்டு தின்னுட்டே இருப்பியா?
ஆமாம் ஆமாம், புட்டு புட்டு தின்னுனே இருப்பேன் நான்.
ம்.
நீங்கள் தூக்கி தூக்கி போடுவீங்க குப்பையில்.
மதிய நேரத்தில் வயிற்றுக்கு சாப்பாடு சாப்பிட்ணும், நைட்டில் டிஃபன் சாப்பிட்ணும். தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாதே.
தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கோ, பொண்ணு சொல்லி கொடுக்குறேன்ல, தெரிஞ்சுக்கோ.
நேற்று பிறந்து வந்து இன்றைக்கி எனக்கு சொல்கிறியா? ஆ
ஐயோ, நேற்று பிறந்து வந்தேன்னா எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆக போகுது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ம்,
சாப்பாடு கொஞ்சம் போட்டுன்னு வரேன், சாப்பிட்றியா?
ஏதோ சாவர நேரத்தில் எதனா ஒன்று தின்னுட்டு போகிறது தான், என்ன பண்ணுறது?
சே
நம்மளுக்கு செய்து போட ஆள் இருக்கணும், நம்ம சாப்பிட்ணும் உக்காந்துக்கின்னு.
தா, இதுக்கு மேலே என்ன செய்வாங்க? கார குழம்பு வச்சுக்கிறேன், முருங்கைக்கீரை போ பர பரட்டி வச்சுக்கிறேன், இதுக்கு மேலே என்ன?
ம் ம் நீ முருங்கீரை பரட்டி வச்சுக்கிற, பரட்டி.
வாய் உனக்கு ரொம்ப நீளமாகுது, என்ன பண்ணலாமா?
முருங்கீரையே தின்ன மாட்டாப்புல எங்கள் வீட்டு மாப்பிள்ளை.
ஆ.
நேற்று கீரை எடுத்தா கீரை எடுத்தா அப்படின்னு சாப்பிட்டாப்புல பாவம்.
ம். ம்.
ம், இந்த சுற்றுறது சுற்றுற அலுப்பு.
ம். பொண்ணுங்கெல்லாம் அலுப்பு இருக்காது.
நீ என்ன வேலை செய்கிற?
என்ன வேலை செய்கிறியா?
ஆ
உன் பேர பசங்களை பார்க்கறதே பெரும் வேலை எனக்கு.
ம் ம்
என்ன வேலை செய்கிறேன்னு கேட்குற?
பிள்ளைங்களும் தான் பார்க்கணும், வேலை தான் பார்க்கணும்.
ம்.
என்ன வராண்டா சுற்றி பெருக்கணும்.
ம்.
என்ன
சரி சரி, சாப்பிடு. சாப்பிட்ற நேரத்தில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறேன் பாரு உன்னை.
சாப்
உருட்டி உருட்டி அடி பார்ப்போம், ஒரு அடி அடி, சலுக்குன்னு அடி. சலுக்குன்னு அடினா பொறுமையாக அடிக்கிற.
என் தொண்டை அப்படி அந்த தொண்டை கிடையாது.
ம். ரெண்டு இட்லி மேலே இறங்காதா?
அதான் வனிதா சொல்லுவாப்புல, யாரனா அவசரமாக கூப்பிட்டா கூட நீ அவசரமாக சாப்பிடாத, அங்கே போகணும் இங்கே போகணுன்னு சொன்னால் கூட நீ அவசரமாக சாப்பிடாத, நிதானமாக பொறுமையாக சாப்பிடு அப்படின்னு சொல்லி வனிதா.
ம். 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 சரி சரி, பெரியவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ம் ம்.
சரி சாப்பிடு.